பாம்பு கொத்துவது போல கனவு வந்தால் இந்த மூணு விஷயம் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீருங்க. கனவுகளுக்கு பலன் உண்டு. பொதுவாக கனவுகளுக்கு எதிர்மறையான பலன்கள் வருங்க. உதாரணமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பாம்பு கடி கனவுல கடிச்சா நல்லது, உங்களை பிடிச்ச சனியன் விட்டு விலகுதுன்னு அர்த்தம். அதனால் அதை பற்றி கவலையே படாதீங்க. பொதுவாக ஏழரை சனி விடும் காலங்களில் இந்த மாதிரி கனவு வரும். எனக்கும் வந்திருக்கு. அதை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன் இப்போது. அதாவது இந்த மாதிரி கனவு எனக்கு வந்துச்சு. அப்போது நான் வந்து ஸ்கூலில் படிச்சிட்டு இருந்தேன். சினிமாவில் வர மாதிரி பார்த்திங்கன்னா, நான் படுத்து தூங்கிட்டு இருந்த இடத்துல இருந்து வேறு இடத்துல கனவுல போய் படுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய வீட்டில் அப்போ வந்து எங்கிருந்தோ வந்த பாம்பு வந்து கனவுல வந்து என்னை கொத்திடுச்சு, கொத்திட்டு போயிடுச்சு. எனக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படிங்கிறது தெரியுது, ஆனால் அது கனவு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் தூக்கத்திலிருந்து திடீர்னு டக்குன்னு முழிச்சிட்டேன். உடம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நடுங்கி வேர்த்து படபடப்பு. ரியலாக நமக்கு பாம்பு கடிச்சா நம்ம மனநிலை எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு எனக்கு. நான் வழக்கமாக படுக்கும் எட என்னோடய இடத்துல தான் நான் படுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது அது கனவு அப்படின்னு. அதை பற்றி வெளியில் நான் சொன்னேன். வெளியில் வந்து எங்கள் அம்மா கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த மாதிரி கேட்டேன் நான். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இது நல்லது தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுக்கான முழுமையான விளக்கம் தெரியல. அந்த கனவு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருந்துச்சு. அப்புறம் நல்ல விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி நிறைய கனவு வரும்போது நானே வந்து யோசித்து, ஓ நம்ம லைஃப்பில் இது நடக்குதுன்னா இந்த கனவு வந்துச்சுன்னா இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத நான் ரியலாக வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். மற்றவங்களுக்கும் வந்து சொல்ல ஆரம்பித்தேன். அது கரெக்டாகவும் இருந்துச்சு. அதில் கனவுல வந்து பாம்பு கடித்தா நல்லது அப்படிங்கிறதும், அதே மாதிரி ஏழரை சனி விலகிடுச்சு அப்படின்னு அர்த்தம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, இந்த ஏழரை சனி வந்து நமக்கு விலகி இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கனவு வருமா. அதுக்கப்புறம் அந்த ஜாதகத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து முதல் ரவுண்டு வந்து இந்த மாதிரி முடிவு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இதுவே உங்களுடைய கனவுல பாம்பு துரத்த ச துரத்துது அந்த மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா சனி வந்து பிடிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். நிறைய பேருக்கு வந்து பாம்பு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து கனவுல வரும். இப்படி தான் கனவு அவங்களுக்கு வரும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வித்தியாசமான கனவு வந்துச்சுன்னா என்கிட்ட டைரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு டீட்டெயில் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய கனவுல வந்து நிறைய பேர்த்துக்கு நிறைய பாம்பு துரத்துற மாதிரியோ அல்லது ஒரு பாம்பு உங்களை பின்தொடர்ந்து வந்து துரத்திட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டகாலம் வந்து ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். பாம்பு கடித்த கனவு வரதுக்கு முன் சுமார் வந்து இரண்டரை வருடத்துக்கு முன் என்னை வந்து பாம்பு வந்து கனவுல துரத்துற மாதிரி கனவு கண்டேன். அப்பயும் இதே மாதிரி தான் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு சரியாக படிப்பு வராத ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கனவு வந்ததுக்கப்புறம் நான் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது இந்த கனவுக்கான அர்த்தம் இதுதான் அப்படிங்கிறத நான் இப்படி தான் வந்து நான் வந்து புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். இந்த கனவு வந்தால் இதுக்கான பலன் வந்து இப்படி தான். அதாவது என்னுடைய லைஃப்பில் நிறைய கனவுகளை நான் சின்ன வயசில் இருந்தே கண்டிருக்கேன். நிறைய பேர் கேட்பீங்க, உங்களுக்கு எப்படி இதுக்கான அர்த்தம் தெரியும், இப்போ ஜோதிடத்தை வந்து கற்றுக் கொடுக்குற மாதிரி இதுவும் எங்கேயாச்சும் கற்றுக் கொடுக்குறாங்களா அப்படின்னு. இதெல்லாம் கற்றே கொடுக்கலங்க. நான் சின்ன வயசில் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே நுணுக்கமாக அதை யோசிக்கப்போம். இந்த கனவு எனக்கு ஏன் வருது அப்படின்னு நான் யோசிப்பேன், நிறைய வாட்டி யோசிப்பேன். அப்படி யோசித்து யோசித்து தான் இந்த கனவுக்கு இதுதான். அதனால தான் நிறைய பேர் கமெண்ட்டில் நீங்கள் பாருங்கள், நீங்கள் சொன்ன கனவு வந்து கரெக்டாக இருந்துச்சு எனக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னா இந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி தான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து அதுக்கான அர்த்தத்தையும் வந்து சொல்ல ஆரம்பித்தேன் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு நேரம் தெரியலைங்க, நான் எத்தனை மணிக்கு கனவு கண்டேனே எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், ஒரு வருட காலத்துக்குள்ளே அந்த கனவுக்கான பலன்கள் அப்படிங்கிறத நீங்கள் அனுபவிச்சிருவீங்க. அது நல்ல கனவாக இருந்தாலும் சரி, கெட்ட கனவாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கனவுகளாக இருந்தாலும் அது உங்கள் வாழ்க்கையில் நடந்துரும், நடந்து முடிஞ்சிரும் அப்படிங்கிறது. இல்லை குறிப்பிட்ட டைம் தெரியும்னா அது எவ்வளோ நாட்களுக்குள்ளே, எவ்வளோ நாட்கள் மட்டும் அந்த கனவுனுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இப்போ விரிவாக தெளிவாக சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க கண்டினியூவாக பார்த்து அதை தெரிஞ்சுக்கோங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.